ஹாய் என் பேர் உமா இது என் ஃப்ரெண்ட் உஷா நாங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து திக் ஃப்ரெண்ட்ஸ் இது என் ஃபேமிலி அப்பா அம்மா அப்புறம் தம்பி நாங்க ஒரு ஹாப்பி ஃபேமிலி மாமா கொஞ்சம் இங்க வரேன்பா வாமா என்ன சொல்லுங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குமா நல்லா படிச்சிருக்க நல்லா மார்க் வாங்கியிருக்க நல்ல இடத்துல வேலையும் கிடச்சிருக்கு உன் அறிவுக்கும் உன் அழகுக்கும் உன் குணத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பையனாக பார்த்து உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணுமா இப்போ கல்யாணத்துக்குலாம் என்னப்பா அவசரம் அக்கா ஆண்டா கல்யாணத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் மறந்துட மாட்டல நீ வேற நான் வேறதான் இந்த நான் வேற எனக்கு எதுக்கு அப்பாட்ட கூட நீங்க வேணா பாருங்க நம்ம உமாவுக்கு நல்ல ராஜகுமார மாதிரி மாப்பிள்ளை வருவான் ஆச்சு காலையில ஆரம்பிச்சிட்டீங்களா சரி சரி ஆபீஸ் லேட் ஆகுது நான் கிளம்புறேன் சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்டோட கல்யாணம் இருக்கு எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்லாம் வேணாம் நான் கிளம்புறேன் பாய் ஏ நெல் கலர் போற பிரேக்ஃபாஸ்ட் ஆஃப் இல்ல ஆபீஸ் மட்டுமா சாமி கல்யாணத்தை முடிச்சிட்டு ஆபீஸ் போயிடுவேன் ஓகேவா பை யூனிஃபார்ம் எடுத்துட்டேமா எடுத்துட்டேன் பார்த்து போயிடுவாமா ரொம்ப கியூட்டா இருக்கால அவ நீ வரல இல்லப்பா நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வந்துக்கிறேன் புதிரஸ் வீணா பேர்மா இல்ல நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி ஆட்டோல வரேன் நான்ركهல வா இல்லப்பா இவன் மேல ஹெல்மெட் போடல போலீஸ் புடிப்பாங்க பயமா இருக்கு நான் பின்னாடி ஆட்டோல வரேன் நீங்க போங்க எதுக்கு ஆட்டோலாம் என்கூட வா நீ என்ன அவரப்றிய கொண்டுல ஏறி உட்காரு சரி ஓகே വീണേയോയോയോർ വീണോയോയോയോ കഥ നലങ്കട ண்டு சொல்ல சிவசக்தி என்னை சாலை விதிகளை மதிச்சு ஹெல்மெட் போட்டிருந்தா செல்போன் எடுக்காம வண்டியை ஓட்டியிருந்தா ரெண்டு பேர் போகிற வண்டியில மூணு பேர் போகாம இருந்திருந்தா இது நடந்திருக்காதே அலட்சியமா எடுத்த தவறான முடிவுக்கு கிடைச்ச பரிசு ஒரு உயிர் இது ஒண்ணும் எழுதப்பட்ட விதியிலேயே உங்க ஃப்ரெண்ட்ஸோ நீங்களோ இந்த மாதிரி அஜாகிரதையா இருக்க வேண்டாம்னு கேட்டுக்கிறோம் சாலை விதிகளை மதிச்சு நடந்துக்குங்க உமாவுக்கு நடந்தது யாருக்குமே நடக்க வேண்டாம்